சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஆண்டு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படங்கள்ல ஒன்று தக் லைஃப். நாயகனுக்கு பிறகு மணிரத்னம், KamalHaasan இவங்களுடைய கூட்டணியில உருவானதால் இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வைத்திருந்தனர் ரசிகர்கள். இப்படத்துல கமலுடன் இணைந்து சிம்பு முதல் முறையா நடித்துள்ளார். இவர்கள் இருவரும் எப்போது இணைந்து நடிப்பார்கள் என ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருந்தனர். அது தக் லைஃப் படத்தில் நடந்துள்ளது. மேலும் Trisha, அபிராமி, நாசர், ஜோஜு ஜார்ஜ் என பல நட்சத்திர பட்டாளங்கள் இப்படத்துல நடிச்சிருக்காங்க. ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்கு இசையமைத்திருக்காரு. பிரம்மாண்ட பட்ஜெட்ல உருவாகி நேற்று திரையரங்கில் வெளிவந்த இப்படத்திற்கு மோசமான விமர்சனங்கள் கிடைத்துள்ளது. காரணம், படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை முழுமையாக பூர்த்தி செய்யவில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நிலையில தக் லைஃப் திரைப்படம் உலக அளவுல முதல் நாள் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியா இருக்கு. அதன்படி இப்படம் உலக அளவுல முதல் நாள் 46 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. முதல் நாள் இப்படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. இனி வரும் நாட்கள்ல இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.